வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்
சைவ சித்தாந்த சாத்திரங்கள் எனப்படும் அறிவியல் நூல்கள் 14 பழமையான நூலாக போற்றப்படும் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிய திருவுந்தியார்.
அஞ்சே அஞ்சு ஆக அறிவே அறிவு ஆக துஞ்சாது இருந்து உணர்ந்து உந்தி பர துய்ய பொருள் ஈது என்று உந்தி பர.
சிவாய நம என்னும் அஞ்செழுத்தே இறை, உயிர், மறைப்பாற்றல், மலம் என்று 5 பொருள்களாக உள்ளது என்னும் திருவருள் ஞானமே உனக்கு அறிவாகக் கொண்டு மலவாதனையால் மயங்காமல் இருந்து சிவபரம் பொருளை இடைவிடாது தியானித்து இருப்பாயாக. அந்நிலையில் தூய்மையே வடிவாகிய சிவபெருமான் இவனே என்பதை நீ உள்ளவாறு உணர்வாயாக. அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.